ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த சூப்பர் மார்க்கெட்டில் கொஞ்சம் மளிகை சாதனம் வாங்கலான்னு சரி ஃபோனையும் கொண்டு போனோம். சரி ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஆஃபர் நிறைய போட்டிருந்தாங்க. அதே போல் எல்லா திங்ஸுமே நிறைய ஐட்டம் ஐட்டமாக வந்திருந்து. என்ன ஐட்டம் ஐட்டமானா நம்ம வீட்டுக்கு தேவையானது பக்கெட்டில் இருந்து இந்த இது என்னது கூடை வரைக்கும் எல்லாமே எல்லாமே இருந்து, மேட்டு எல்லாமே இருந்து. நம்ம வாங்க போனது வேறு விதமாக தான் இருக்கும். வீட்டுக்கு தேவையானதுனாக்கி மளிகை சாதனமாக தான் இருக்கும். அதுக்கு மேலே தான் கண்ணு போகும். நல்லா ஆஃபர் போட்டிருக்கான் போல, இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமா அப்படின்னு. ஏதோ கடையே வாங்க போனது போல் பெரிய கூடை இருக்கான்னு பார்த்து நம்ம அதை வாங்கி கூடையை கொண்டு போயிடுவோம். சரி அதை வாங்கியதை வாங்கி போடலான்னு அதை தள்ளிட்டே போய் சரி ஒவ்வொன்றா எடுத்து போட்டுகிட்டே இருப்போம். ஆனால் தேவையானதை எடுக்க மாட்டோம். ஆஃபர் பார்த்து பார்த்து எடுப்போம். சர்ஃப் எக்ஸலெல்லாம் மொத்தமாக வாங்கி வச்சும் போது அடிக்கடி நம்ம கடைக்கு போக வேண்டியதானே. ஆஃபர் போடும்போது தான் நம்ம சரி போனால் வாங்கிடலாமேன்னு வாங்கியது. அடிக்கடி வாங்கினாக்கி வாங்கினது போல் இருக்கும். மொத்தமாக வாங்கி வச்சாக்கி அடிக்கடி கடைக்கு போக வேண்டாம். நம்ம ஊரில் மளிகை சாதனம்லாம் வாங்கினா 2000 ரூபாய்க்கு தான் ஆகும். ஆனால் பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனால் 5000 ரூபாய்க்கு மேலே ஆயிரும். ஏன்னாக்கி அது இதுன்னு வாங்கி போடுவோமா. இது ஊரில் உள்ள மளிகை கடைனாக்கி நம்ம 2000 ரூபாய்க்கு வீட்டுக்குள்ள மளிகை சாதனம் மட்டும் வாங்குவோம். இதே இது பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனோம்னாக்கி என்னதெல்லாம் வாரியல்லேருந்து அது ஆஃபர் போட்டிருக்கான், இது ஆஃபர் போட்டிருக்கான், மேட் ஆஃபர் போட்டிருக்கான்னு எல்லாத்தையும் அள்ளி போட்டதில் ஊரில் வாங்கியதோட 3 மடங்கு அதிகமாயிரும் ரூபா. எப்படினாலும் எல்லாத்தையும் வீட்டுக்கு தேவையானது வாங்கி தானே ஆகணும். அதே போல் அதுலேயும் பட்ஜெட் அதிகமாயிரும். டிஷ்வாஷும் மொத்தமாக வாங்கி வச்சிடலாம். அடிக்கடி வாங்க வேண்டியது வராதுன்னு மொத்தமாக வாங்கி வச்சிருவோம். மஞ்சள் போட்டில் விலைய எழுதி தொங்க போட்டிருப்போம். அதை தேடியதுக்குள்ளே பாதி நேரம் செலவாயிப்போம். அதனால சரி கிடச்சது போதும்னு ரேட்டெல்லாம் பார்ப்பே கிடையாது. சரி ஏதோ ஒன்றுக்கு ஆஃபர் போட்டிருக்கான்னு அந்தால அள்ளிட்டு வர்றதுதான். என்ன தான் பார்த்து பார்த்து வாங்கினாலும் எழுதி கொண்டு போனால் தான் வாங்க முடியுது. இல்லது பாதியை மறந்துட்டு நம்ம எதை நினச்சிட்டு போனோமோ அதை வாங்காமல் மீதி எல்லாத்தையும் வாங்கி அள்ளி கட்டிட்டு வந்துடுவோம். சரி ஊர்லனாலும் பிஸ்கெட்டெல்லாம் வாங்கணுமேனு அங்கே ஆஃபர் போட்டு டஜன் டஜனாக அடுக்கி வச்சுருக்கா. சரி அதில் ஒன்று வாங்கினா அது 200 300 ரூபான்னு ரேட் அதிகமாக இருக்கும். அதில் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்னா 300 ரூபாய்க்கு ஒன்று வாங்கினா இன்னொன்று ஃப்ரீ. நம்ம சாதா 20 ரூபா 30 ரூபா பாக்கெட் வாங்குவோம். இது 300 ரூபாய்க்கு வாங்கினா இன்னொன்று ஃப்ரீனாக்கி சரி கூட ஒன்று கிடைக்கலான்னு அந்தால 300 ரூபாய்க்கு வாங்கிறது. அது 2 நாளையில் நம்ம காலி ஆயிரும். பிள்ளைகள் அதையும் இதையும் தின்னுட்டு அவ்வளோ காலி பண்ணிடுவாங்க.
இதில் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போனாக்கி நமக்கு இதோட ரெண்டு மடங்கு செலவாகும். அவங்க நம்ம வாங்கியது ஒன்று, அவங்க வேறு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி வாங்கி போடுவாங்களா. அங்கே பில்லு போடிய நேரம் தான் தெரியும், ஐயோ இவ்வளோ ரூபாயிட்டா, இனி என்ன செய்ய, வாங்கியாச்சு பில் போட வேண்டியதான்னு போட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுவோம். நம்ம உள்ளூர் கடையிலேருந்து ஒரு 5 ரூபா, 3 ரூபா, 6 ரூபா இப்படி தான் வித்தியாசமாக இருக்கும். ஆனாலும் நமக்கு அங்கே ஆஃபர் போட்டிருக்கான், ஆஃபர் போட்டிருக்கான்னு இங்கேருந்து அங்கே தான் சாட தோணும். சரி உள்ளூரில் வாங்கணுன்னு வாங்கவே தோணாது. சரி பெரிய சூப்பர் மார்க்கெட்டாக போய் வாங்கிருவோம் அப்படின்னு தான் அங்கே வாங்க தான் தோணும். இருந்தாலும் பாயிண்ட் ஏறும், இந்த கொஞ்சம் கொஞ்சம் ஆஃபர் கிடைக்கும், அதுக்காண்டி பறந்துட்டு வர்றது தான். கொஞ்சம் கடையும் சுற்றி பார்த்தா போல் இருக்குமா, என்னென்ன ஐட்டம் வந்திருக்குன்னு மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக பார்த்துட்டே போய் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்து போட்டுகிட்டே போவோமா. அதுக்காண்டியே இப்படிப்பட்ட பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு வர்றது. நேரம் போகிறதே தெரியாது, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டே அப்படியே சுற்றிட்டே வருவோமா. அதான் அப்படியே ரவுண்ட் அடிக்கிற சமயம் தான் வீட்டுக்கு தேவையானது தேவையில்லாததையும் வாங்கி போடுறது தான் நம்ம பொம்பளைகளுக்கு குணம். நான்லாம் கடைக்கு போனேன்னாக்கி இதெல்லாம் நமக்கு வீட்டுக்கு தேவைப்படுது, இனி என்னைக்காவது ஒரு நாள் தான் அந்த கடைக்கு வரும், அதனால் வாங்கிருவோம் அப்படின்னு நினச்சே ரொம்ப சாதனம் அதிகம் ஆயிரும். நமக்கு கொஞ்சம் தான் அன்னைக்கு ரெண்டு மூணு சாதனம் தான் வாங்க வேண்டியது இருக்கும். ஆனால் பட்ஜெட்டு நீண்டுகிட்டே போகும் பார்க்கணும். ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் தான் வருவோம், இது இன்றைக்கி ஆஃபர் போட்டிருக்கான் வாங்கிடுவோம் அப்படின்னு வாங்கிட்டே இருப்போம். அதில் இந்த பெரிய சூப்பர் மார்க்கெட் உள்ள பக்கெட் பக்கெட்டாட்டு எல்லாம் மளிகை சாதனத்தில் இருந்து அரிசி, கோதுமை பார்க்கறதுக்கே விதவிதமாக அழகாக இருக்கும். சிறுபயிரெல்லாம் பெருசு பெரிய பயிராக வாங்கணும் போல் இருக்கும். கடலை பருப்பு, நிலக்கடலை எல்லாமே மொத்தமாக வச்சுருக்க சமயம் பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். அது நல்ல குவாலிட்டியாட்டும் இருக்கும், குவாலிட்டி குறவே இருக்காது, நல்ல குவாலிட்டியாக இருக்கும், பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். நமக்கு அது வாங்கணும் போல தான் ஆசையாக இருக்கும். அதே போல் பெரிய சூப்பர் மார்க்கெட்டுள்ள நம்ம பார்க்காத பழம், காய்கறி, நம்ம டிவியில் எங்கேயும் தான் பார்த்துருப்போம் இந்த காய்கறி எல்லாம், அதெல்லாம் அங்கே இருக்கும். நம்ம பார்த்த காய்கறியும் இருக்கும், நம்ம பார்க்காத வித்தியாசமான காய்கறி பழம்லாம் அந்த பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் பார்க்கலாம். அதுக்காண்டியே நம்ம வருவோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.